ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து மூன்றாம் திருமொழி. இதுவும் ராமாவ ராமாவதாரத்தில் உள்ள ஈடுபாடு தான். இதுவும் அந்த யுத்த களம்தான். அரக்கர்கள் ராமனை ஏற்றுகிறார்கள். பாடுங்க அப்படி இருக்கு. ஏத்துகின்றோம் நா தழும்ப ராமன் திருநாமம் சோத்தம் நம்பி சுக்ரீவா உம்மை தொழுகின்றோம் வார்த்தை பேசீர் எம்மை உங்கள் வானரம் கொல்லாமே கூத்தர் போல ஆடுகின்றோம் குழமணி தூரமே. எல்லாம் புரிஞ்சிருக்கும். இந்த குழமணி தூரம் அப்படிங்கிறது என்ன? உங்களுடைய வெற்றியையும் எங்களுடைய தோல்வியையும் கொண்டாடுகிறோம் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கிறோம். அதை நினைத்து ஆடுகிறோம். ஏத்தி நாத்தழும்ப ராமனுடைய திருநாமத்தை சொல்லுகிறோம். சோத்தம் நம்பி சுக்ரீவ, சுக்ரீவனே உனக்கு ஸ்தோத்திரம் நமஸ்காரம், அதான் அர்த்தம். வார்த்தை சொல்லீர், ஒரு வார்த்தை சொல்லுங்க சுக்ரீவன்ட்ட சொல்கிறா அவர்கள், உங்களுடைய வான வானரங்கள் எங்களை கொல்லாமல் இருக்கும்படியா ஒரு வார்த்தை சொல்லீர். இந்த வார்த்தை சொல்லீர்ங்கிறது வானரங்களுக்கு சொல்லுங்கோள்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். எங்களிடம் கூட ஒரு வார்த்தை பேசுங்கோள், ஒரு ராஜாவோட பேச்சின திருப்தி இருக்கும் எங்களுக்கு அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அப்புறம் கூத்தரு போல ஆடுகின்றோம். ஏன்னா யாரும் தங்களுடைய தோல்வியை கொண்டாட மாட்டார்கள், ஆனால் நாங்கள் கொண்டாடுகிறோம், அதனால் கூத்தர்னு சொல்லிக்கிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். படிக்கலாம் நினைக்கிறேன். ஏத்து இன்னோம் நா தழும்ப ராமன் திருநாமம் சோத்தம் நம்பி சுக்ரீவா உம்மை தொழுகின்றோம் வார்த்தை பேசீர் எம்மை உங்கள் வானரம் கொல்லாமே கூத்தர் போல ஆடுகின்றோம் குழமணி தூரமே. எம்பிரானே என்னை ஆழ்வாய் என்று என்று அலற்றாதே அம்பின் வாய்ப்பட்டு ஆற்ற இல்லாது இந்திரசித்து அழிந்தான் நம்பி அனுமா சுக்ரீவா அங்கதனே நளனே கும்பகர்ணனும் பட்டு போனான் குழமணி தூரமே. அந்த இந்திரஜித்து என்ன பண்ணியிருக்கான்? இது மாதிரி எம்பிரானே என்னை ஆழ்வாய் அப்படின்னு பெருமாளுடைய திருவடிகளில் விழாமல் என்று என்று அலற்றாதே அம்பின் வாய்ப்பட் அம்பு அடிபட்டு ஆற்ற இல்லா தாங்க முடியாமல் இந்திரஜித்து போனான். அதான் படிக்கலாம் நினைக்கிறேன். எம்பிரானே என்னை ஆழ்வாய் என்று என்று அலற்றாதே அம்பின் வாய்ப்பட்டு ஆற்றகில்லா ஆற்றகில்லாது இந்திரசித்து அழிந்தான் நம்பி அனுமா சுக்ரீவா அங்கதனே நளனே கும்பகர்ணனும் பட்டு போனான் குழமணி தூரமே. ஞாலமாளும் உங்கள் கோமான் எங்கள் இராவணர்க்கு காலனாகி வந்தவா கண்டு அஞ்சி கருமுகில் போல் நீலன் வாழ்க சுடேனன் வாழ்க அங்கதன் வாழ்கவென்னு கோலமாக ஆடுகின்றோம் குழமணி தூரமே. அர்த்தமாக நினைக்கிறேன். இந்த உலகத்தை ஆளும் உங்கள் ராமபிரான் எங்களுடைய இரண ராவணனுக்கு காலனாகி வந்தது அண்டு கஞ்சி கருமுகில் போல் அப்படின்னு கருமுகில் போல்னு தங்களை சொல்லிக்கிறார்கள். கோலமாக ஆடுகின்றோம், வட்டமாக ஆடுகின்றோம் குழமணி தூரமே. படிக்கலாமா? ஞாலமாளும் உங்கள் கோமான் எங்கள் இராவணர்க்கு காலனாகி வந்தவா கண்டு வந்தவாறு கண்டு வந்தவா கண்டு அஞ்சி கருமுகில் போல் நாங்கள் கருமுகிலாக போய் நீலம் வாழ் நீலன் வாழ்க சுடேனன் வாழ்க அங்கதன் வாழ்கவென்னு கோலமாக ஆடுகின்றோம் குழமணி தூரமே. மணங்கள் நாறும் வார்குழலார்கள் மாதர்கள் ஆதரத்தை புணர்ந்த சிந்தை புன்மையாளன் பொன்ற வரிசிலையால் கணங்களா கணங்கள் உண்ண வாழியாண்ட காவலனுக்கு இளையோன் குணங்கள் பாடியாடு இன்னும் குழமணி தூரமே. அந்த காவலனுக்கு இளையோன்னு லக்ஷ்மணனை சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். வேற ஒன்றும் இல்லை. பெண்கள் மீது உள்ள ஆசையினால் புண்மையாளன் போன்ற அந்த புண்மையாளனான ராவணன் போன்ற அழியும்படியாக வரிசிலையால் கணங்கள் உண்ட அப்படின்னா என்ன? கணங்கள்னா பட்சிகள்லாம் சாப்பிட்றது ராவணனுடைய உடலைங்கிறத கணங்கள் உண்ண வாழியாண்ட அம்பு எய்த அந்த காவலனுக்கு, காவலனான ராமனுக்கு இளையவன் லக்ஷ்மணனை அவனுடைய குணங்கள் பாடியாடுகின்றோம் குழமணி தூரமே. படிக்கலாமா? மணங்கள் நாறும் வார்குழலார்கள் மாதர்கள் ஆதரத்தை புணர்ந்த சிந்தை புன்மையாளன் போன்ற வரிசிலையால் கணங்கள் உண்ண வாழியாண்ட காவலனுக்கு இறையோன் குணங்கள் பாடியாடுகின்றோம் குழமணி தூரமே. வென்றி தந்தோம் மானம் வேண்டோம் தானம் எமக்காக இன்று நம் இன்று தம்மின் தம்கினங்கள் வாணாள் எம்பெருமான் தமர்கள் எம்பெருமான் தமர்காள் நின்று காணீர் கண்களார நீரெம்மை கொல்லாதே குன்று போல ஆடுகின்றோம் குழமணி தூரமே. நாங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுத்து விட்டோம். மானம் வேண்டோம், எங்களுக்கு மானம்லாம் வேண்டாம். தானம் எமக்காக இன்று தம் என்கிற தம் இனங்கள் வாணாள்.
இனிமே கீழே விழுந்தா உன்னை தூக்குறது ரொம்ப கஷ்டம் வசந்தா. நீ ரொம்ப வெயிட் அதிகமா இருக்க, பார்த்து.
எங்களுக்காக தானம் கொடுங்கோ, எங்களுடைய அரக்கனுடைய வாழ்நாட்களை தானமாக கொடுங்கோ. எம்பெருமான் தமர்கள், எம்பெருமானுடைய அடியார்களாக நீங்கள் இப்படி. அப்புறம் நின்று காணீர் கண்களார நீரெம்மை நீரெமை கொல்லாதே, எங்களை கொல்லாதீர்கள். குன்று போலாடு இன்னும் குழமணி தூரமே. அப்புறம் கல்லின் முன்னீர் மாற்றி வந்து காவல் கடந்து இலங்கை அல்லல் செய்தான் உங்கள் கோமான் எம்மை அமர்க்களத்து வெள்ளையில்லா அஞ்சினோ வெள்ளையில்லா அஞ்சினோன்கான் வெங்கதிரோன் சிறுவா கொல்ல வேண்டா ஆடுகின்றோம் குழமணி தூரமே. கல்லின் முன்னீர் மாற்றி வந்து அப்படின்னு வரணும் இல்லை, கடலை அடைத்து கடந்து இலங்கை அல்லல் செய்தான், இலங்கைக்கு தீமையை செய்தான், இலங்கையை எரியூட்டினான் உங்கள் கோமான் எம்மை அமர்க்களத்து, எங்களை இந்த சண்டையில் வெல்ல இல்லா அஞ்சினோம், நாங்கள் பயந்து போயிட்டோம். காண் பாருங்கோ வெங்கதிரோன் சிறுவா வெங்கதிரோன் சிறுவா கொல்ல வேண்டா ஆடுகின்றோம் குழமணி தூரமே. படிக்கலாம் நினைக்கிறேன். கல்லின் முன்னீர் மாற்றி வந்து காவல் கடந்து இலங்கை அல்லல் செய்தான் உங்கள் கோமான் எம்மை அமர்க்களத்து வெல்ல இல்லாது அஞ்சினோங்கான் வெங்கதிரோன் சிறுவா கொல்ல வேண்டா ஆடுகின்றோம் குழமணி தூரமே. அப்புறம் பாற்றமாதித்த அதனையே வெம்மின் அரக்கர் அரக்கருளி அரக்கர் அரக்க அரக்கர்க்கு அருளீர் சீற்றம் நும்மேல் தீர வேண்டில் சேவகம் பேசாதே. ஆற்றல் சான்ற தொல்பிறப்பில் அனுமனை வாழ்கவென்று கூற்றமன்னார் காண ஆடீர் குழமணி தூரமே. மாற்றம் ஆவது இத்தனை வம்மின் அரக்கர்க்கு அருளீர். சொ மாற்றம்னா பதில்னு புரிஞ்சுக்கலாம், இவ்வளவுதான். வம்மின் அரக்கர் அருள் அரக்கர்க்கு அருளீர் சீற்றம் நும்மேல் தீர வேண்டில் சேவகம் பேசாதே. ஆற்றல் சான்ற தொல்பிறப்பீர் அனுமனை வாழ்கவென்னு கூற்றமன்னார் காண ஆடீர் குழமணி தூரமே அப்படின்னு தங்களுடைய அரக்கர்களுக்கு சொல்லிக் கொள்கிறாள். சீற்றம் நும்மேல் தீர வேண்டில், உங்களுக்குள்ள கோபம் வந்தால் அது போகிறதுக்கோசரம் சேவகம் பேசாதே. நான் ராவணனுக்கு இதெல்லாம் பண்ணேன், அரண்மனை இது இந்த மாதிரி தன்னோட அந்த பெருமையெல்லாம் பேசாதே. ஆற்றல் சான்ற தொல்பிறப்பில், ஆற்றல் சார்ந்த தொல்பிறப்பில் அனுமனை வாழ்கவென்னு அப்படின்னு தன்னுடைய அரக்கர் கும்பலுக்கு சொல்கிறார். இதெல்லாம் உங்களுக்கு கோபம் இருக்கலாம் ராமன் மேலே, அதனால் நான் வந்து அரண்மனையில் ராவணனுக்கு இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு அந்த பெருமையெல்லாம் பேசாதே. அனுமனை வாழ்கவென்னு கூற்றமன்னார் காண, கூற்றம்னா யமனை போன்றிருக்கிறார்களே இவர்களெல்லாம் பாணும்படி குழமணி தூரமே. அர்த்தமாக நினைக்கிறேன். மாற்றம் ஆவது இத்தனையே வம்மின் அரக்கர் அரக்கர்க்கு அருளிர் சீற்றம் நும்மேல் தீர வேண்டில் சேவகம் பேசாதே. ஆற்றல் சான்ற தொல்பிறப்பில் அனுமனை வாழ்கவென்னு கூற்றமன்னார் காணாடி குழமணி தூரமே. கவள ஆனை கவள ஆனை பாய் புறவித்து ஓடு அறக்கரல் ஓடு அறக்கரெல்லாம் துவள வென்ற வென்றியாளன் வென்ற வென்றியாளன் தம் நதம் நமர் கொல்லாமே. தவளமாடம் நீடயோத்தி கோவ காவலன் தன் சிறுவன் குவளைய குவளை வண்ணன் குவளை வண்ணன் காண ஆடீர் குழமணி தூரமே. கவள ஆனை பாய் புறவித்து ஓட கவள ஆனை பாய் புறவித்து புறவி புறவி தேரோட கவள ஆனை பாய் புறவி தேரு ஓட அரக்கர் தேரோடு தேரோட அரக்கரெல்லாம். அர்த்தம் அது யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, அப்புறம் காலாட்படையான அரக்கரெல்லாம் துவள இவர்களெல்லாம் வருத்தப்படும்படியாக வென்ற வென்றியாளன் தன்னமர் கொல்லாதே. அவனுடைய ராமனுடைய அடியார்கள் நம்மனை கொல்லாதே நாம் என்ன பண்ணணும்? தவளமாடம் நீடயோ கவளமாடம் நீடு அயோத்தி காவலன் தன் சிறுவன் குவளை வண்ணன் காண ராமபிரான் காணும்படியாக ஆடீர் குழமணி தூரமே. அர்த்தமாக நினைக்கிறேன். அடுத்த பாசனம் பாருங்க. ஏடு ஒத்தேந்தும் நீளில் நீள்நிலைவேல் எங்கள் இராவணார் ஓடிப்போந்தார் நாங்கள் எய்த்தோம் உய்வதோர் காரணத்தால் சூடிப்போந்தோம் உங்கள் கோமான் உங்கள் கோமான் ஆணை கோமான் ஆணை தொடரேன்மின் கூடியாடியாடுகின்றோம் குழமணி தூரமே. ஏடு ஒத்து ஏந்தும் நீள் இலை வேல் எங்கள் இராவணனார். இலையை போன்ற கூர்மையான பகுதியுடைய வேலை உடைய ராவணன் ராவணனார் ஓடிப்போந்தார் நாங்கள் எய்த்தோம் நாங்கள் வருத்தப்பட்டு இருக்கிறோம். உய்வதோர் காரணத்தால் உஜ்ஜீவிக்க உஜ்ஜீவிக்க வேண்டும் என்கிற காரணத்தினால் சூடிப்போந்தோம் உங்கள் கோமான் ஆணை தொடரேன்மின் உங்கள் கோமான் ஆணை தொடரேன்மின் ராமபிரானுடைய ஆணையை நாம் பொங்க பாடுகிறோம். தொடரேன்மின் பின்னாடி வாங்க எல்லாரும் அப்படின்னு பிடிக்கலாம். கூடியாடி ஆடுகின்றோம் குழமணி தூரமே. வென்ற தொல் சீர் தென்னிலங்கை வெஞ்சிமத்து வெஞ்சமத்து அன்று அரக்கர் கொண்ட மன்னராடி உய்ந்த குழமணி தூரத்தை கன்றி க கன்றி நெய் நீர் நின்ற வேற்கை கலியன் ஒலிபோலை ஒன்றும் ஒன்றும் ஐந்தும் மூன்றும் ஒன்றும் படி படி நின் மூன்றும் படி நின்று ஆடுமினே. பாருங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வென்ற சொல் தீர் தென்னிலங்கை வெஞ்சமத்து அர்த்தம் புரியாது. அன்று அரக்கர் குன்ற மன்னராடி உய்ந்த குழமணி தூரத்தை மன்னர் வென்ற மன்னன் ரா ராமனுடைய புகழ் ராமனுடைய புகழை பாடி வந்து உய்ந்தா உய்ந்தார்கள். கன்றினர் நீர் நின்ற வேற்கை, வேற்கைன்னா வேலை பற்றி சொல்கிறார் அவர். கன்றி நெய் நீர் நின்ற நெய் தடவிப்பா வேலெல்லாம் அதை சொல்கிறார். வேர்க்கலியன் ஒலிமாலை ஒன்றும் ஒன்றும் ஐந்தும் மூன்றும் பாடி நின்று ஆடுமினே பாடி நின்று ஆடுமினே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.